வணக்கம் மக்களே, மகாநதியில் இன்றைக்கி என்ன நடந்திருக்கு பார்க்கலாமா? அடிதடியாக இருக்குங்க. குடும்பமே ஒரே கலவரமாக இருக்குங்க. எங்கே திரும்பினாலே ஒரே டிஷுன் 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 சண்டையாக இருக்குங்க. கங்கா யமுனா காவேரியோட கதைக்களம் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இங்கே காவேரி உள்ளே என்ட்ரி ஆன உடனே அவங்க பாட்டி வந்து சொல்லுவாங்க, ஏய் சாரதா இங்கே பாருடி காவேரி வந்துட்டான்னு வந்து நேராக அம்மானாலே எப்போவுமே ஸ்ட்ரிக்ட்டு தானேங்க. உடனே வருவாங்க, கையை பிடிச்சி அப்படியே திரும்பி, ஏய் உன் மனசில் என்னடி நினச்சின்னு இருக்கிற, ஒன்றும் அப்பளம் பிஸ்னஸும் வேண்டாம் ஒரு பிஸ்னஸும் வேணாம், எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு நீ நாளையிலேருந்து வீட்டை விட்டு வெளியவே போகக்கூடாதுன்னு. அம்மா என்னதும்மா உங்களுக்கு பிரச்சனைன்னு, நீ தாண்டி எனக்கு பிரச்சனையே, பின்ன பொட்டை பொண்ணு பொழுதோடு போனோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இல்லாத ஏதோ ஸ்டால் போட்டுக்கிறாங்கன்ட்டு நைட்டு அங்கேயே தூங்குறியே, என்னோடய பெத்த மனசு இங்கே தூங்க முடியுமாடி, எப்போ வருவியோ, கதவு திறக்கலாமோ, எப்போ வருவியோ, கூப்பிடியோன்ட்டு ஃபோனையும் டாப்பாலையும் பார்த்து பார்த்து என் கண்ணெல்லாம் வலி வச்சிச்சு. என்ன வேலையாக போட்டோன்ட்டு நீ நைட்டுக்கு வீட்டுக்கு வர வேண்டியது தானேடி, எல்லா முடிவையும் நீயே எடுத்துட்டா அப்போ நான் என்னத்துக்குடின்ட்டு காவேரியோட அம்மா.